ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ண நாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி என்பது நம் முன்னோர்கள் வாக்கு. நம் மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரம் கிருஷ்ண அவதாரம் ஆகும். கிருஷ்ணர் இளம் வயதில் கோகுலத்தில் வாழ்ந்ததால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி என்றும் சொல்வார்கள். கிருஷ்ணர் 3 வயது வரை கோகுலத்திலும், 3 முதல் 6 வயது வரை பிருந்தாவனத்திலும், 7ஆம் வயதில் கோபியர்களுடனும், 8 முதல் 10 வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தார். கம்சனை வதம் செய்த போது கிருஷ்ணருக்கு 7 வயதாம். கண்ணன் என்றாலே அழகு, குழந்தை கண்ணன் பேரழகு. அவரை நினைத்து பக்தியில் கரைந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த கண்ணனின் பெருமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் இயல்பாக அமைந்த கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்பதை பகவத்கீதை மூலம் கிருஷ்ணர் உணர்த்தியுள்ளார். கிருஷ்ணருக்கு கேசவன், கோவிந்தன், கோபாலன் ஆகிய பெயர்களும் உண்டு. கிருஷ்ணர் தமிழ்நாட்டில் கண்ணன் என்றும் வட மாநிலங்களில் கண்ணையா என்றும் அழைக்கப்படுகிறார். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த சீடை, அவல் லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய், பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை போன்றவைகளை படைத்து வழிபட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தையின் பாதச்சுவடுகளை தெருவிலிருந்து வீட்டுக்குள் வருவது போல வரைய வேண்டும். இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். என்னோட பையன் சின்ன வயசுல கால் நனைச்சி முதல் முறையாக வீட்டுக்குள்ளே நடந்து வந்த அந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளை இன்னைக்கு கூட நான் ஞாபகம் வச்சுட்ருக்கேன். மறக்கவே முடியாது. முதல் வயசில் நான் பண்ண அந்த கிருஷ்ண ஜெயந்தி ஃபெஸ்டிவலை. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கேரளாவில் அஷ்டமி ரோகிணி என்று அழைக்கிறார்கள். கிருஷ்ணர் கோகுலத்தில் இளம் வயதில் கோபியர்களுடன் சேர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபட்டதை ராசலீலா என்ற பெயரில் நாடகமாக நடத்தப்படுவது வடமாநிலங்களில் இன்றும் பழக்கத்தில் உள்ளது. கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு வழிபாடு நடத்துவது உகந்தது என்றும் சொல்கிறார்கள். கிருஷ்ண பரமாத்மாவின் அருளை பெற கீத கோவிந்தம், ஸ்ரீமத் நாராயணம், கிருஷ்ண கர்ணாமிருத்தம் ஆகிய சூஸ்திரங்களால் துதித்து வணங்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று சிறுவர் சிறுமிகளை கண்ணன் ராதை போல வேடமிட்டு ஆராதிப்பது கூடுதல் பலன்களை தரும். இப்படி வேடமிடும் குழந்தைகள் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைங்களை கண்ணனாகவும் ராதையாகவும் வேடமிட்டு எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க.
கண்ணனை வழிபட்டால் அகந்தை அகலும், குழந்தைகளுக்கு மூர்க்க குணம் ஏற்படாது, இளைஞர்கள் தர்மசீலராக வாழ்வார்கள். Krishna jayanthi கொண்டாட்டங்களில் உரியடி விழா பிரசித்தமாக இன்றும் பல இடங்களில் நடைபெறும். பெண்கள் கண்ணனை மனமுருகி போற்றி வழிபட்டால் திருமண தடைகள் விலகி கல்யாணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. விவசாயிகள் கிருஷ்ணரை வழிபட்டால் வயல்களில் விளைச்சல் அதிகரித்து செல்வம் பெருகுமாம். தொழிலதிபர்கள் கிருஷ்ணருக்கு சிறப்பான பூஜைகள் செய்தால் புகழ் கூடும். கூட்டு தொழில் செய்தால் வெற்றி பெறுவார்கள். தொழில் நிர்வாகத்தில் ஆற்றல் பெருகுமாம். கிருஷ்ண நாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி. கிருஷ்ண லீலையை மனமொன்றி கேட்டால் பசி தாகம் கூட ஏற்படாது என்பார்கள். அந்த காலத்துல இதனால தான் வீட்டில் இருக்க பெரியவங்க எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்று ஜபித்தால் கிருஷ்ணரின் அருள் பார்வை நம் மீது படும் என்பது ஐதீகம். பாகவதத்தில் உள்ள அவதார கட்டத்தை பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அந்த பாராயணத்தை கேட்டாலும் புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய சாணக்கியர் மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் கிருஷ்ணனை வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என கூறியுள்ளார். அலெக்சாண்டருடன் போரிட்டு வென்ற போரஸ் தனது படைகளுக்கு முன்பு கிருஷ்ணனின் உருவத்தை நிறுத்தியிருந்தார். போரில் வெற்றி பெற்ற கிருஷ்ணனே காரணம் என கருதினார். யமுனை ஆற்றங்கரையில் கிருஷ்ண வழிபாடு இருந்ததாக மெகஸ்தானிஸ் தனது வரலாற்று குறிப்புகளில் எழுதியுள்ளார். சிலப்பதிகாரத்தில் கிருஷ்ணனின் அண்ணன் பலராமன் என்றும் மனைவி நப்பின்னை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நப்பின்னை யாதவர் குலத்தை சேர்ந்தவள் என்றும் ராதையை கிருஷ்ணனின் காதலி என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ராதை மற்றும் ருக்மணியை விட நப்பின்னை மென்மையானவள் என்றும் தமிழ் இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. நப்பின்னையை ஆழ்வார்களும் பாராட்டியுள்ளனர். ஒரு சமயம் அசுரர்கள் சூரியனை தடுத்து மறைத்துவிட்டால் பூமி இருளடைந்து தவித்தது. அப்போது கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்க கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்கை செய்ததாக புறநானூறு குறிப்பிடுகிறது. கிருஷ்ணரின் பெருமைகளையும் மகிமைகளையும் எடுத்து சொல்ல ஒரு நாள் போதாது. சின்ன வயசுல இருந்து நம்ம அவ்வளோ கிருஷ்ண கதைகள் கேட்டிருப்போம். ஒவ்வொரு வருடமும் நம் கண்ணன் கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை Krishna jayanthi, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்ற பெயர்களில் உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. ஏன்னா Krishna jayanthi தினத்தன்று கிருஷ்ணரே நம் வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிவதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாம Krishna jayanthi அன்று கிருஷ்ணரின் அருள் 100% அதிகரிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். திருமணம் ஆனவர்கள் Krishna jayanthi விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் அந்த கிருஷ்ணரே குழந்தையாக வந்து அவதரிப்பார் என்பது நம்பிக்கை. சென்னையில் Krishna jayanthi கொண்டாட்டம் பல்வேறு இடங்களில் சிறப்பாக நடந்தாலும் ராயப்பேட்டையில் உள்ள கௌடியா மடத்தில் மிக சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. முடிந்தால் நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு சென்று தரிசித்து கிருஷ்ணர் அருள் பெறவும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கண்ணனின் அருள் முழுமையாக கிடைக்கட்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இனிய Krishna jayanthi நல்வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.